ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளால் வந்து முடியுது முடியலை அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் நம்மளுக்கு வேணும் வேண்டான்ட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்துக்கிறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஏன்னா என்றைக்குமே நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சரியான ஒரு நோக்கத்தில் வந்து இருக்குது இருக்கலை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அந்த நோக்கத்தை எந்த அளவுக்கு நம்ம வந்து பயன்படுத்திக்கிறோம் செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம வந்து மாற்றிக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க அதையெல்லாம் நம்ம பார்த்துக்குவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து பார்த்துக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம என்ன வேணுங்கிறத நம்ம வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மைதான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா நம்ம வந்து ஒருத்தருக்கு வந்து உண்மையாக இருக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அவங்க நம்மளுக்கு எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தானே ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுவும் உண்மைதான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா நம்மளால் மற்றவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் கஷ்டம் தரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா நம்மளால் வந்து ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு விஷயங்கள் வந்து பிடிக்கும் பிடிக்காமல் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் போயிட்டுருக்க முடியாது. பிடிக்கிற விஷயங்களை நம்ம வந்து சரியான ஒரு இதுக்கு கொண்டுட்டு வரலாம். இல்லை அதையும் தாண்டி நம்மளுக்கு வேறு எதுக்கு நம்ம வந்து சரியாக பயன்படுத்துகிறோம், இல்லை அதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்காததாக இருந்தாலும் சரி, இல்லை பிடிச்சிருந்தாலும் சரி, அந்தந்த நேரத்தில் அதை இதை வந்து நம்மளால் வந்து சமாளிக்கக்கூடிய ஒரு டைமுங்கிறது வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் நானும் சொல்கிறேன். ஏன்னா சமாளிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கிறது நம்மளுக்கு தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாத விஷயங்களை வந்து நம்ம நினைக்காம இருந்தாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எல்லாருமே வந்து எல்லா விஷயத்துக்குமே நம்ம வந்து டைம் இருக்குது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அந்த நேரத்தில் அதெல்லாம் நம்மளுக்கு எல்லா விஷயத்துக்காகவும் வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளால் வந்து பயன்படுத்திக்க முடியுதா முடியலையா அப்படிங்கிறத தாண்டி அது வந்து அந்தந்த நேரத்தில் நம்மளால் வந்து சொல்லிக்க முடியாத விஷயங்களும் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் சொல்லிக்கிற விஷயங்களும் சொல்லிக்காத விஷயங்களுக்கும் நம்ம வந்து மதிப்பளிக்கிறதுக்கு பதிலாக ஒரு சில நேரங்களில் வந்து நம்ம அதை வந்து எடுத்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் வந்து இது பண்ண முடியும் செய்ய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இது இதுக்கு வந்து இந்தந்த விஷயங்களை நம்மளால் வந்து போக முடியலை, அந்த தூரத்தை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து போகணுமோ அதை போனாலே வந்து போதும். அதுக்கு தாண்டி நம்ம யாரையும் எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே மற்றவங்களுக்காக நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக கிடைக்குதோ கிடைக்கலையோ அதை வந்து தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம மாற்றிக்கிறது தான் வாழ்க்கையில் வந்து ஒரு புத்திசாலித்தனங்கிறது அப்படின்னோடனே, ஆமாம், அது உண்மைதான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா எப்போதுமே மற்றவங்களுக்காக நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சரி கிடைக்கிது கிடைக்கல அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு வந்து நம்ம அந்த நேரத்தில் வந்து ஒரு பக்குவமாக எடுத்து சொன்னோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் விட்டுருங்க, எதாவது நடக்குதோ எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான். ஒரு சில நாட்களில் வந்து நம்ம அதையெல்லாம் வந்து ஒரு டைம் இருக்கிறப்பயா இருந்தாலும் சரி, இல்லாதப்பயா இருந்தாலும் சரி, மற்ற மற்ற விஷயங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான ஒரு டைம்ங்கிறது நம்மளே வந்து ஈர்த்துக்கிறதுக்கான ஒரு டைமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே மற்றவங்கள நம்ம வந்து ஈஸியாக நம்பிடுறோம், இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்றைக்குமே நம்மளால் வந்து மற்றவங்களுக்கு எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து சரியில்லாத விஷயங்களுக்காக இருந்தாலும் சரி, இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளால் வந்து பார்த்துக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, எல்லாமே நமக்குள்ளே தான் வந்து ஒரு சில விஷயங்கள் கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி நம்ம போகணும்.